Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி கிணத்துக்கடவு சிக்கலாம்பாளையம் ஊரில் அமைஞ்ச 2 bhk வீடு தாங்க. 2.9 சென்ட் கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டில் 1000 ஸ்கொயர் ஃபீட் கிழக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பெயிண்டிங்கில் சூப்பராக பண்ணியிருக்காங்க, நீட்டாக பண்ணியிருக்காங்க. வீட்டோட வடக்கு சைட்லேயும் கிழக்கு சைட்லேயும் ரெண்டு சைட்லேயும் கேட்டு கொடுத்துருக்காங்க. 10 அடி பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்காங்க. எல்லா ஒர்க்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு இருக்கிறங்காட்டி சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பொள்ளாச்சி ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. சொக்கனூர் மெயின் ரோட்லேருந்து 200 மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் நல்லா கிராண்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. கிராண்டாக ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. போர்வெல் அவைலபிள் இருக்குதுங்க. வாட்டர் சம்ப் 5000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் செப்டிக் டேங்க் 5000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்காக ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. நல்லா குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டில் விண்டோஸ் எல்லாமே யூபிஎஸ்சி விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான விண்டோவாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே நல்ல கிராண்டான டைல்ஸாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. பட்ஜெட் வீட்டுக்கு பிளான் பண்ணி நீட்டாக பண்ணியிருக்காங்க. கிச்சன் அண்ட் டைனிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் கிச்சன் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் அண்ட் டைனிங் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளே டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியாவில் ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, நீட்டாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமும் உள்ளே கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே வீட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ள டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வாட்டர் டெக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பிராண்டட் ஐட்டமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாகவும் ஒரு பெட்ரூம் சின்ன பெட்ரூமாகவும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒன் சைடில் வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க, ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோரில் நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க, நீட்டாகவும் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றியும் நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. வீட்டில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. எல்லா ஒர்க்குமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு 85% வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டி தாராளமாக பண்ணி தரலாங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலவிக்கு எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம். <laughs>